நான் பெற்ற இன்பம் பருக இவ்வையகம் வான் பற்றி நின்ற மறைப்பொருள் சொல்லிடின் ஊன் பற்றி நின்ற உணர்வுரு மந்திரம்தான் பற்றம் பற்றத் தலைபடுந்தானே. திருவருளால் திருவடி உணர்வால் அடியேன் பெற்ற இரவா பேரின்பம் இவ்வையகம் ஏற்று இன்புறுமாக. செந்நெறி செல்வர்களாகிய நற்றவத்தான் உயர்ந்தோர் இடையறாது பெருங்காதலால் பற்றி நின்று விழுமிய முழுமுதற் சிவம் மறைபொருளாகும். அப்பொருளினை எய்தும் மெய்நெறி சொல்லிடின் ஓனாகிய நெஞ்சமிடத்து ஓசை அருவாய் நிற்கும். அதன்பின் ஆருயிரின் கண் அவ்வோசை உணர்வுருவாய் திகழும். அம்மந்திரம் செந்தமிழ் நான்மறை சிவ சிவ. இந்த தனிப்பெருந்தமிழ் மறையினை ஆருயிர் இடையறாது அழுந்த அழுந்த கணிக்க கணிக்க திருவடியில் தலை கோடும். குருவே சரணம்.